Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நேர்களை பார்த்து ஒரு விஷயம் கேட்கிறேன். ஒருத்தர் ஒரு பொய்யை எத்தனை தடவை சொல்லலாம்? ஒரு தடவை சொல்லலாம், ரெண்டு தடவை சொல்லலாம், மூணாவது தடவை சொன்னா என்ன ஆகும்? நீ பொய் பேசுறேன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையா? இப்படி ஒரு பொய்யை பல முறை சொல்லுவதே தப்பு. இதுல இன்னொருத்தர் கக்குன பொய்யை எடுத்துட்டு வந்துட்டு மறுபடியும் கக்குனா, அதுவும் ஒரு பொய்யை ஒரு தடவை சொன்னாவே கண்டுபிடிக்கக்கூடிய ஊர்ல வந்து கக்குனா இந்த மக்கள் சும்மா இருப்பாங்களா? ஆமாங்க, வேற யாரையும் நான் சொல்லல. நிதியமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுல கோயம்புத்தூர்ல வந்துட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஓட் சோரி பண்ணிருக்கிறாரு பாருங்க, நாலாயிரம் ஓட்டு போலி வாக்காளர் நான் கண்டுபிடிச்சிருக்கேன், அந்த இருக்கு ஆதாரம் அப்படின்னு சொல்லி காட்டி பேசியிருக்கிறாரு. அதுவும் மூணு மாசத்துக்கு முன்னாடியே அனுராக் தாக்கூர் கக்குன அதே பொய்யை வந்து இப்ப கக்கி இருக்கிறாரு. அனுராக் தாக்கூருக்கு எப்படி அவர் சொன்னது பொய் என்று அம்பலப்படுத்தினமோ அதே மாதிரி நிர்மலா சீதாராமனுக்குமே இந்த வீடியோவில் அம்பலப்படுத்த போறோம். கூடுதலாக திரு பிடிஆர் அவர்கள் பேசின பேச்சை வச்சும் நிர்மலா சீதாராமனை இந்த வீடியோவில் நம்ம அம்பலப்படுத்த போறோம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா இது, rahul gandhi எங்க போனாலும் ஓட்சோரி ஓட்சோரின்றாரே. ஹரியானால ஓட்சோரி பண்ணதை கண்டுபிடிச்சிட்டாரு, கர்நாடகால ஓட்சோரி பண்ணதை கண்டுபிடிச்சிட்டாரு, இப்படி எல்லா மாநிலத்திலையும் ஓட்சோரி நடக்கிறதை கண்டுபிடிக்கிறாரு. இவர் மட்டுமா ஓட்சோரி? நாமளும் நம்மளுடைய பங்குக்கு ஓட்சோரியை சொல்லணும் அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு முதலமைச்சர் தொகுதியிலே ஓட்சோரி நடந்திருக்கிறாங்க. இது போன்ற ஓட்சோரியை நீக்கணும்னா எஸ்ஐஆர் நாங்க வந்து நடத்த கேட்கிறோம். இந்த எஸ்ஐஆரை எதிர்ப்பதின் மூலமாக ஓட்சோரியை நீங்க விரும்புறீங்களா? இதனாலதான் நாங்க ஜெயிச்சீங்களா? ஆதாரத்தை காட்டவா அப்படின்னு சொல்லி ஒரு ஆதாரத்தை காட்டியிருக்கிறாரு. அது என்ன ஆதாரம் அப்படின்னா நீங்களே பாருங்க.
கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ் இருக்காங்க குளத்தூர் தொகுதியில். ஒரே பேர், ஒரே சொந்தக்காரங்க பேர், ஒரே வயசு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எபிக் நம்பர், அதாவது electoral numbers, voter list, voter card number வேற வேற. உதாரணத்துக்கு நான் ஏதோ குத்து மதிப்பாக சொல்லலைங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன். பூத் நம்பர் ஒன்று அஞ்சு ஏழு நூற்றி ஐம்பத்தேழு ரஃபி உல்லா அப்படிங்கிற பேர் மூணு முறை வருது, ஒரே அட்ரஸில், ஒரே வயசு, அவங்க ஃபாதர்ஸ் நேமும் ஒன்றே. ஆனால் அவர்கிட்ட மூணு எபிக் நம்பர் இருக்குது, ஓட்டர் ஐடி கார்டு மூணு இருக்குது வேறு விதமாக, அதே பேர், அதே அப்பா பேர், அதே அட்ரஸ்ஸு எல்லாத்தோடையும்.
இது ஒரு அப்பட்டமான வடிகட்டிய பொய்ங்க. ஏன்னா இந்த பொய்யை தான் மூணு மாசத்துக்கு முன்னாடி அனுராக் தாக்கூர் வந்து கக்குனாரு. அப்பவே நாம அம்பலப்படுத்தி இருந்தோம்னு சொன்னேன்ல, இவருக்கு தனியாலாம் நம்ம வீடியோ பண்ண வேணாம். அவருக்கு அன்னைக்கு ஒரு பதிலடி கொடுத்தோம் தெரியுமா? அந்த பதிலையே இப்ப காட்டுறேன் பாருங்க. இந்த ரஃபியுல்லா அப்படின்ற பேர் எங்க வருது? ஹவுஸ் நம்பர் ஏழுல ரேஷ்மா பானு என்பவருடைய தந்தையாக வருது. இந்த ரேஷ்மா பானு என்பவர் இருபத்தி ஒன்பது வயசு, இவருடைய தந்தை என்ற இடத்தில்தான் ரஃபியுல்லா அப்படின்ற பேர் வருது. அதே போல பார்த்தீங்கன்னா பர்வேசுல்லா என்பவருடைய தந்தையாக அவருடைய வயது வந்து முப்பத்தொன்னு, அதுலேயும் ரஃபியுல்லா அப்படின்ற பேர் வருது. அப்ப ரஃபியுல்லா என்பவருக்கு அவருடைய மகன் அவருடைய மகள் அப்படின்ற இடத்தில் அந்த பேர் வருதே தவிர அவருடைய பெயர் என்பது மூன்று முறை வாக்காளர் பட்டியலாக வரல. rahul gandhi காட்டினார்ல, ஒரே பேர்ல மூணு பேர் இருக்கிறாங்க, வெவ்வேறு பாகத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இவரும் நானும் ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஃபியுல்லா என்ற பேர் மூன்று முறை வருதுன்னு சொல்லி பார்த்தா இரண்டு முறை தான் வருது, அதுவும் தந்தையாக தான் வந்திருக்கு. ஆனா nirmala sitharaman என்ன சொல்றாங்க, ரஃபியுல்லா அப்படின்ற பேர் மூன்று முறை வந்திருக்கு பாருங்க, பூத் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஏழுல இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வடிகட்டின பொய்யை வந்து இங்க கக்குறாரு. இது மட்டும் இல்ல, இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்கு, அதை காட்டுறேன் பாருங்க.
ஒரே அட்ரஸ், அதே கொளத்தூர் தான். முப்பது voter I Ds are registered in one single address. ஒரே அட்ரஸ்ல முப்பது ஓட்டர் ஐடிஸ் இருக்குது. ஹவுஸ் நம்பர் பதினொன்று, பூத்து எண்பத்தி நாலு. நீங்க போய் செக் பண்ணுங்க. மீடியா போய் செக் பண்ணாங்க, அப்பவா அதை நம்புவாங்களான்னு பார்ப்போம்.
மீடியாக்காரங்க செக் பண்ணுங்க பாருங்க, ஒரே வீட்டுல முப்பது ஓட்டர் ஐடி இருக்கு, ஹவுஸ் நம்பர் இது, பூத் நம்பர் இது அப்படின்னு பாக்குற சாமானியனுக்கு என்ன தோணும்? ஆஹா, உண்மையிலேயே வந்து அட்ரஸ் எல்லாம் கரெக்டா சொல்றாரே, கரெக்டா பாகம் நம்பர்லாம் சொல்றாரே, அப்ப இருக்கும் போல, அப்ப வந்து ஓட் சோரி இவங்க பண்ணிருக்காங்க போல அப்படின்னு சொல்லி நினைக்க தோணுமா தோணாதா? ஆனா nirmala sitharaman ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. அனுராக் தாக்கூர் என்ன தப்பு பண்ணாரோ அதே தப்பு தான். ஒரே ஸ்கிரிப்ட் ரைட்டர், அட்லீஸ்ட் நிர்மலாவாது வேற மாத்தி இருக்கலாம், அம்பலப்பட்டு போயிட்டாருங்க. இதுக்கும் அன்னைக்கு அவர் கொடுத்த பதிலை காட்டுறேன் பாருங்க. இப்போ இவர் சொன்ன அந்த வாக்குச்சாவடியான எண்பத்தி நாலுக்கு தமிழ்நாடு அரசுடைய ஃபேக்ட் செக் டீம் நேரடியாக போயிட்டாங்க. போய் பார்த்தா இவர் சொல்ற மாதிரி ஒரே வீட்டுல முப்பது வாக்காளர்கள்லாம் இல்லை. முதல்ல அது வீடே இல்லை, அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டா. ஆண்டாள் அவென்யூ, ஏஎஸ் அவென்யூ அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு, அதுல பல்வேறு குடும்பங்கள் இருக்கிறாங்க, பல்வேறு வாக்காளர்கள் இருக்கிறாங்க. ஒரே அட்ரஸ்ல முப்பது ஓட்டுன்னு போய் அட்ரஸை பார்த்தா அப்பார்ட்மெண்ட் வீடு. அப்பார்ட்மெண்ட் வீட்டுல எத்தனை பேர் இருப்பாங்க? எல்லாருக்கும் ஓட்டு இருக்குமா இருக்காதா? இது கூட தெரியாம இந்த nirmala sitharaman எப்படி பேசுறாங்க? எப்படிங்க தெரியும்? பாவம், அதாவது மக்களை போய் சந்திச்சு ஓட்டு கேட்டு வேர்வை சிந்தி அதான் வெயில்ல கருத்து போய் வாக்குறுதி கொடுத்து குறைகளை கேட்டு வீடு வீடா போய் அந்த மக்களை போய் சந்திக்கணும், தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணணும், பொதுக்கூட்ட மேடையில வந்து பேசணும், மாநாடு நடத்தணும். இப்படியெல்லாம் வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் nirmala sitharaman பார்த்திருப்ப மாட்டார்ல. ஒரு தடையா தேர்தல் நின்னா இதெல்லாம் எப்படி, என்ன வாக்காளர் பட்டியல்னா என்ன, ஒரு அட்ரஸ்ல அந்த அட்ரஸ்ல ஒரு வீடு இருக்குமா இல்ல அப்பார்ட்மெண்ட் இருக்குமா அப்படின்றதெல்லாம் அப்பதானங்க தெரிஞ்சுக்கிற முடியும். எதுவுமே இல்லாம சிறப்பு கோட்டா, அவங்களுக்குன்னு ஒரு கோட்டா இருக்கும்ல, அந்த கோட்டால வரக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இதெல்லாம் தெரியவா போகுது, மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சா அங்கேதான் nirmala sitharaman இன்னொரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபேக் அட்ரஸையும் ஃபேக் போட்டோஸையும் அல்லது ஃபேக் நேம்ஸையும் நீக்குவதற்கு தேர்தல் ஆணையத்திட்ட ஆல்ரெடி ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு. அந்த சாஃப்ட்வேர் வச்சு ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையுமே மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி rahul gandhi சொல்றாரு. ஆனாலும் இவங்க ஏன் மாத்த மாட்டுறாங்க? ஏன்னா அதை வச்சுதான் இவங்க ஓட்சோரி பண்றாங்க அப்படின்றதான் அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுங்க. இப்ப முதலமைச்சர் தொகுதியில நீங்க சொல்வதை போலவே வச்சுக்கிறோம், நீங்க சொல்றது ஃப்ராடுன்னு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலும் நீங்க சொல்வதை போலவே ஃபேக் அட்ரஸ், ஃபேக் ஓட்டு, ஒரே அட்ரஸ்ல பல பேர் இப்படி இருந்துச்சுன்னா அந்த சாஃப்ட்வேர் வச்சு நீக்குங்க, யாரு வேணான்னு சொன்னா. ஆனா அதற்காக எஸ்ஐஆரை கொண்டு வர்றேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? இந்த எஸ்ஐஆரை நாங்க எதிர்க்கிறோமா? எஸ்ஐஆரை நாங்க எதிர்க்கல. ஆனா எஸ்ஐஆர்ன்ற பேர்ல bihar ல நீங்க நடத்தின கூத்த நாங்க பார்த்தோம். இன்னைக்குமே எஸ்ஐஆர் அப்படின்ற பேர்ல வீடு வீடா ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்களா இல்லையா? யாருக்காவது நான் இங்க சொல்ற இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒரே ஒருத்தர் என் வீட்டுக்கு வந்து ஃபார்ம் கொடுத்தாங்கங்க, நான் ஃபில் பண்ணேங்கன்னு சொல்லி ஒரே ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு பொது இடத்துல இருப்பாங்க, அந்த இடத்துக்கு நாம ஃபோன் பண்ணி கேட்டு அவங்கள்ட்ட போய் ஃபார்ம் வாங்குற நம்ம தான் நம்மகிட்ட இருக்கோம். நான் குறை சொல்லலை, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய அத்தனை வாக்காளர்களையுமே முப்பது நாள்ல கவர் பண்ணி அவங்களுக்கு ஃபார்மை கொடுத்து ஃபில் பண்ணக்கூடியது ரோபோ நினைச்சாலும் நடக்காது. அதனால அவங்கள நான் குறை சொல்லலை. ஆனா இதை நடத்தக்கூடிய முப்பது நாளுக்குள்ள அடைச்சு அவங்கள எப்படியா சித்திரவதை பண்ணணும்னு நினைக்கக்கூடிய ஒன்றிய அரசை தான் நான் குறை சொல்றேன். இதுல இவங்க சொல்றாங்க bihar எஸ்ஐஆர்ல எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்காங்க தெரியுமா? அறுபத்தாறு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இதுல இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்தவங்க, ஏழு லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஓட்டு உள்ளவங்க, அதே போல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் bihar ஐ விட்டு முழுமையாக இடம்பெயர்ந்து போனவங்க. இவங்கெல்லாம் நமக்கு தேவையா, இதெல்லாம் நீக்க வேணாமா அப்படின்னு சொல்லி இந்த nirmala sitharaman கேட்கிறாரு. அப்படியே முழு பூசணிக்கால உண்மையை மறைக்கிறாங்க. அதாவது வெறுமன இறந்தவர்களுடைய பெயரையும் வெறுமன இடம்பெயர்ந்தவருடைய பேரையும் ரெண்டு ஓட்டு வச்சிருக்கவங்க பேரையும் மட்டும் இந்த எஸ்ஐஆரில் நீக்கல. முதல்ல இவங்க இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின் படி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது கோடி வாக்காளர்கள் இருக்க வேண்டிய இடத்துல அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிறாங்க. நீக்கிட்டு ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வெளியிடக்கூடிய அந்த டிராஃப்ட் லிஸ்ட்ல ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி வாக்காளர்கள் தான் இருக்கிறாங்கன்றாங்க. அது எப்படி ஏழு புள்ளி ரெண்டு நாலு கோடி வாக்காளர்கள் வந்தாங்கன்னா அவங்க தான் எங்களுக்கு ஃபார்ம் கொடுத்தாங்கன்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிற முடியுது? நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நீங்க வாக்காளராக மாற முடியுன்றது தெரியுதா? அது மட்டுமல்ல, வெறும் அறுபத்தாறு லட்சம் நீக்கிறாங்கன்னு சொன்னால அது கிடையாது. உண்மை என்னன்னா அறுபத்தெட்டு புள்ளி அஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. ஃபார்ம் கொடுத்த பின்பும் கூட உங்களிடம் உரிய ஆவணம் இல்லை என்ற பேர்ல மூணு புள்ளி ஆறு ஆறு லட்சம் பேரை இவங்க நீக்கி இருக்கிறாங்க. இதுதாங்க இங்க சிக்கல்.
இதை தான் திரு பிடிஆர் அவர்கள் ரொம்ப அருமையா சொல்றாரு. எஸ்ஐஆர் நாங்க எதிர்க்கல, என்னுடைய தொகுதியிலேயே வந்து டபுள் ஓட்டர்ஸ் இருந்தாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சு நானே வந்து எலெக்ஷன் கமிஷனரை பார்த்து நீக்கெல்லாம் வச்சிருக்கேன். ஆனா இங்க பிரச்சனை என்பது மூன்று வகையாக இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்றாரு. கேளுங்க அதை.
மூணு நாலு காரணத்துக்காக மிகவும் வேதனை அடைகிறேன். ஒன்னு, தேர்தல் நாலு மாசத்துல வரும்போது இப்ப உங்களுக்கு என்ன அவசரம்? இரண்டாவது, இதை செய்வதாக இருந்தால் ஃபார்ம் எல்லாம் முன்னாலேயே அடிச்சு நூறு சதவீதம் ஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி பயிற்சி எல்லாம் கொடுத்த பிறகு நீங்க அறிவிக்கணும். நீங்க அறிவிச்ச பிறகு ஃபார்ம் அடிக்கிறீங்க, அறிவிச்ச பிறகு படி ப- பயிற்சி அளிக்கிறீங்க, அறிவிச்ச பிறகு ஆளை தேர்ந்தெடுக்கிறீங்க, யாரு பிஎல்ஓவா இருக்கணும், யாரு சூப்பர்வைசர். அதாவது எப்படி பண மதிப்பிழப்பில் வாய்க்கு வந்ததை பேசிட்டு அதுக்கப்புறம் நோட் அடிக்கிறது, ஏடிஎம் மாத்துறதுன்னு வேலை செஞ்சிருந்தாங்களோ, இந்த முறையும் ஆசைக்காக ஒன்னு அறிவிச்சுட்டு செயல்பாட்டை பத்தி கவலைப்படாமல் அறிவித்து விட்டார்கள் என்ற கவலையும் வேதனையும் வருகிறது. குறிப்பாக சொல்றேன், மூணாவது பிரச்சனை, இந்த டேட்டா என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி ஐந்து மாநகரங்கள் இல்ல ரெண்டாயிரத்தி இரண்டு புறநகரங்கள் அன்னைக்கு நடந்த எஸ்ஐஆரில் உங்கள் பெயர் இருந்தால் நீங்க வெறும் புது போட்டோ மாத்திரம் போட்டுட்டு நீங்க ஆட்டோமேட்டிக்கா கையெழுத்து போட்டு ஓட்டர் ஆயிடலாம். ஆனா மக்கள் தொகையும் சரி தொகுதி வரையறையும் சரி நிறைய மாறி இருக்கு இந்த ரெண்டு தே- ஆண்டுகளுக்கு முன்னால நடுவுல. இப்ப ரெண்டாயிரத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ஒன்று மத்திய மதுரைன்னு ஒரு தொகுதி இருந்தது உண்மை. ஆனா அன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமோ என்னமோ. அதுல பல பேர் தவறி இருப்பாங்க, பல பேர் ஊர் விட்டு ஊர் போயிருப்பாங்க. மிஞ்சி போனா அதுல ஒரு லட்சம் பேர் இன்னும் இன்னைக்கு இருப்பாங்க இங்க. ஆனா இன்னைக்கு வாக்காளர் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம். அப்போ ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் ஆட்டோமேட்டிக் குவாலிஃபிகேஷன் கிடைக்காது. இது என் தொகுதியில். பக்கத்து தொகுதி எடுங்க, மதுரை அஹ், வடக்குன்னா அந்த மாதிரி ஒரு தொகுதியே கிடையாது ரெண்டாயிரத்தி அஞ்சுல. ரெண்டாயிரத்தி பதினொன்னு மறவரையில தான் அது வந்துச்சு, கரெக்டா? அப்பனா அது நூறு சதவீதம் புதுசா எடுக்க வேண்டியிருக்கும், இல்ல பக்கத்து தொகுதியில இருந்து கொண்டாந்து காமிக்கணும். இந்த வேலையெல்லாம் முப்பது நாளுக்குள்ள முடிக்க முடியுமா?
அப்ப பிடிஆர் சொல்லக்கூடிய மூன்று விஷயம் என்ன? கடைசி நேரத்துல எதுக்கு பண்றீங்க தேர்தலை வச்சுட்டு அப்படின்றது. ரெண்டாவது விஷயம் என்ன? நீங்க முதல்ல ஃபார்ம் அடிச்சிருக்கணும், பிஎல்ஓக்கு பயிற்சி கொடுத்துருக்கணும், பிஎல்ஓ யார் யாருன்றதை நியமனம் பண்ணியிருக்கணும். இது எல்லாம் பண்ண பிறகுதான் நீங்க வந்து இதை ஆரம்பிச்சிருக்கணுன்றாரு. ஆனா இது இப்படி ஆரம்பிச்சாங்களான்னு கேட்டா இல்லை. ஏன்னா ஃபார்மே இப்ப ரெண்டு நாளாக தான் எல்லாருக்கும் போய் போய் வாங்க வேண்டியதா இருக்கு. முன்னாடிலாம் யாரும் கொடுக்கவே இல்லை. ஃபார்மே அச்சடிச்சு இப்போதான் வந்திருக்கிறது அப்படின்றத புரிஞ்சுக்கிற முடியுதா? எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்ற அந்த நாலேஜ் கூட பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு இல்லைன்றது பலரும் பார்த்துருப்பீங்க தானே. அவங்கள குறை சொல்லலை, அவங்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டிய தேர்தல் ஆணையமாவது ஒரு பொது வீடியோவை வெளியிட்டு இப்படிதாங்க ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா? இல்ல. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணாம இன்னும் பல பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த குழப்பம் வந்து இருக்கு அப்படின்றத பார்க்கிறோமா இல்லையா? இப்போ பிடிஆர் சொல்லுவது சரிதானே? மூன்றாவது விஷயம் அவர் என்ன சொல்றாரு, எனக்கு பக்கத்து தொகுதியான மதுரை வடக்கு தொகுதியில அப்படி ஒரு தொகுதியே இல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ரெண்டுல, அப்ப அவங்க எல்லாம் எப்படி போய் ஃபார்ம் ஃபில் பண்ணுவாங்க? அந்த மூன்று விஷயத்தையுமே சரி பண்ணாம நீ என்ன எஸ்ஐஆர் எடுத்துட போறீங்க? ஒரு மாசத்துக்குள்ள எப்படிங்க எல்லாத்தாலையும் எல்லாம் பண்ண முடியும்? முறையான பயிற்சி இல்லை, முறையான ஃபார்ம் இல்லை, முறையான டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே மக்களுக்கு அவகாசம் கொடுக்காம இது போன்று சும்மா வாயில வடை சூடக்கூடாது அப்படின்னு சொல்லி அருமையா கேட்டிருக்கிறாரு பிடிஆர். இதற்கு நிதியமைச்சரான நிர்மலா sitharaman பதில் கொடுப்பாரா? அப்ப எஸ்ஐஆர் அப்படின்ற பெயர்ல கடைசி நேரத்துல இதை நடத்தி ரெண்டு வகையா பண்றாங்க. ஒண்ணு ஓட்டை நீக்கிறது, இன்னொன்னு ஓட்டை சேர்க்கிறது. அதாவது bihar மாநிலத்திலிருந்து வரக்கூடிய சொல்றாங்க முப்பத்தஞ்சு லட்சம் பேர் bihar மாநிலத்தை இடம்பெயர்ட்டாங்க. எங்க இடம்பெயர்ந்தாங்க? எந்த மாநிலத்துக்கு போயிருக்கிறாங்க? அவங்க அந்த மாநிலத்தை ஓட்டாளரா மாறிட்டாங்களா? அப்போ அவங்கள வாக்காளர்களா மாத்துறதுக்கு தான் இந்த முறையா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன, கடைசி நேரத்தில் தேர்தல் நெருக்கத்துல பண்ணி உங்களுக்கு வாக்காளர் பட்டியல் வந்து கிடைக்கும். அதை திமுகல இருந்து எல்லா கட்சியினருக்கும் நீங்க கொடுக்குறீங்கன்னா அதை வந்து கம்ப்யூட்டர் ஃபார்மேட்ல கொடுக்க போறீங்களா? கொடுக்க மாட்டீங்க. அப்போ அதை செக் பண்ண முடியுமா உங்களால? கடைசி நேரத்தில் செக் பண்ண முடியாது, தேர்தல் அறிவிச்சிருவீங்க. அப்போ இந்த வாக்காளர் பட்டியலை வெரிஃபை பண்ணாமையே தேர்தலை அணுகக்கூடிய நிலைமை என்பது பெரிய பெரிய கட்சிகள் கூட வரும்போது இவங்க சொல்றாங்கல்ல, பிரேசில் நாட்டு அழகி, ஒரே பெண் வந்து பலமுறை வந்து அவங்களுடைய போட்டோ வந்தது, இது போன்று வருவதை எல்லாம் கண்டுபிடிப்பதற்கு தாமதமாயிரும், டைம் இல்லாம போயிடும். அப்ப இந்த இரண்டு காரணத்துக்காக தான் கடைசி நேரத்துல இவங்க பண்றாங்க. ஆவணங்களை கொடுக்க விடாமல் பலரை நீக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்திற்காக தான் இந்த எஸ்ஐஆர் என்பது நடத்தப்படுது. இது தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு தெரியாதுன்ற மாதிரி நிர்மலா sitharaman வந்து என்ன சொல்றாரு, ஓட்டு ஓட்டு சோரிங்க முதலமைச்சர் தொகுதியிலேயே, அதை நீக்க வேணாமா, அதுக்கு தாங்க எஸ்ஐஆர்னு சொல்லி எவ்வளவு பெரிய வடை சொல்றாரு பாருங்க. இதுல கொடுமை என்னன்னா சட்ட பிரிவுகளை காட்டிக்க சொல்றாங்களாம். பாருங்க, எலெக்ஷன் கமிஷனுக்கு இதெல்லாம் வந்து இருக்குங்க, இவ்வளோத்தையும் பண்ணுவது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் ஓட்ட
ஆர்டிக்கல் த்ரீ டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து த்ரீ டுவெண்ட்டி நைன் வரைக்கும் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவில் article three twenty four to three twenty nine ஓப்பனாக எலெக்ஷன் கமிஷனுக்கு அதிகாரம் கொடுக்குது. எலக்ட்ரல் ரோல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான கடமை எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்குன்றது அந்த அது அந்த ஆர்டிக்கல் சொல்லுது.
என்ன அப்படின்னா, இவங்க சொல்றாங்க ஆர்டிக்கிள் முன்னூத்தி இருபத்தி நாலு முன்னூத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் தேர்தல் ஆணையத்திற்கு பவரை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி முழுமையான பவர்லாம் கொடுக்கல. அதுலயும் பவர்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்க, வாக்காளர் பட்டியலை ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பும் தயார் செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கின்றார். இது ஒரு அதிகாரமா? தேர்தல் ஆணையத்துடைய வேலையே அதுதானங்க. ஏன்னா புது அதிகாரம் கொடுத்த மாதிரி இதை பேசிட்டு இருக்காரு பாருங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு,
Section twenty one Representation of People's Act சொல்லுது, election commission நீ தயார் பண்ணு, அந்த எலக்ட்ரல் லிஸ்ட்டை ரிவைஸ் பண்ணு, ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடி இது ஸ்பெஷல் ரிவிஷனும் நடத்து, இல்லை ஸ்பெஷல் ரிவிஷன் எப்போ பண்ணணுமோ அப்பெல்லாம் பண்ணு, அந்த காரணத்தையும் சொல்லு அப்படின்னு இவ்வளவு சட்ட திருத்தமாக கிளியராக சொல்லு. In fact section twenty one two of the Representation of People's Act says a revision of the electoral roll is mandatory before each election.
R P A, அதாவது representation of people act section இருபத்தொன்னு என்ன சொல்லுது தெரியுமா? இருபத்தி ஒன்னு பார் ரெண்டு என்ன சொல்லுது தெரியுமா? ஒவ்வொரு எலெக்ஷன் முன்னாடி தேர்தல் ஆணையம் ரிவிஷன் பண்ணணும்னு சொல்லுதுன்றாரு. ரிவிஷன் என்ன பண்ணாமையா இருக்கிறாங்க? ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் வந்துட்டாவே புதிய வாக்காளர்கள் சேர்ப்புல இருந்து வாக்காளர்களை நீக்கிறதுல இருந்து ரிவிஷன் என்பது நடந்துகிட்டு இருக்கு. பிரச்சனை ரிவிஷன்ல இல்ல, இப்ப நீங்க பண்ற ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல இருக்கு. இதைத்தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். ஏன் நீங்க சொல்ற இருபத்தொன்னு இருபத்தொன்னு ரெண்டு அப்படின்னு சொல்றீங்களே, அதுக்கு அடுத்த நம்பர் ஏன் விடுறீங்க? இருபத்தொன்னு மூணு என்ன சொல்லுது? எஸ்ஐஆர் எப்ப எடுக்கணும்னு சொல்லுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட தொகுதி அல்லது ஒரு பகுதியில் அவசர நிலை ஏற்பட்டால் மட்டும்தான் எஸ்ஐஆர் எடுக்கணும், அதுக்கான காரணத்தையும் சொல்லணும்னுது. தமிழ்நாட்டில் என்ன அவசர நிலை வந்துருச்சு? என்ன மாதிரியான அவசர நிலை பிற மாநிலங்கள்ல வந்திருக்கு? எல்லா மாநிலத்திலும் எடுக்கிறீங்களே, அதற்கு பதில் இருக்கா? இருக்காது. ஆனா அந்த செக்ஷனை மட்டும் மறைச்சிட்டு பேசுறாரு பாருங்க. இதை விட கொடுமை என்ன தெரியுமா? தேர்தல் ஆணையம் bjpயோட கைப்பாவைன்றதை நாம வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. அதை நிர்மலா sitharaman ஒத்துக்கிறாங்க தாமாயிலேயே. ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
இப்போ ரெண்டாவது phase all over India, Bihar ஆயிடுச்சு, ஆல் ஓவர் இந்தியா பண்ண போறோம் election commission மூலம். அவங்க என்ன பண்றாங்க?
என்னது பண்ண போறீங்க இசிஐ மூலமாக? அப்ப தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் நடத்தலையா? bjp ஒன்றிய அரசு சொல்வதை தான் இசிஐ கேக்குதா? இசிஐ மூலமாக நீங்க பண்றீங்கன்னு சொல்ல வரீங்களா? எப்படி வெளிப்படையாக தேர்தல் ஆணையம் எங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு பாருங்க. இதுல இவர் என்ன சொல்றாரு? தேர்தல் ஆணையத்தை முடக்க பார்க்கிறார்கள், சுதந்திரமாக செயல்பட விட மாட்டார்கள், அவங்கள வலுவிழக்க செய்யற வேலையை இந்த திமுக congress உம் பண்ணுதுன்றாரு. உண்மையிலே வலுவிழக்கக்கூடிய வேலை செய்வது யாரு? நீங்க தான். நேற்றைக்கு கூட ஒரு சட்டத்தை மாத்தி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கைட்லைன் படி பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்களா, ஒரு கட்சிக்கு பூத் ஆபீசர் இருப்பாங்களா ஏஜென்ட், அந்த பூத் லெவல் ஏஜென்ட்டாக ஒருத்தர் இருக்கணும்னா அந்த பூத்துல அவர் ஓட்டரா இருக்கணும், பதிவு பண்ணியிருக்கணும். அப்பதான் அவர் பூத் லெவல் ஏஜென்ட்டாக அவர் அங்கீகரிக்கப்படுவார் தேர்தல் ஆணையத்தால. அந்த விதியை மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. எப்படி மாத்தி அமைச்சிருக்கிறாங்கன்னா, அதாவது உங்களுக்கு அந்த பூத்துல ஓட்டு இல்லாட்டி பரவாயில்ல, அந்த சட்டமன்ற தொகுதியில வேற எங்கேயாவது உங்களுக்கு ஓட்டு இருந்தாலுமே நீங்க பூத் லெவல் ஏஜென்ட்டாக மாறிக்கிறலாம், எந்த பூத்துக்கு வேணாலும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை மாத்தி இருக்கிறாங்க. எதுக்காக இந்த சட்டத்தை மாத்துறீங்க? எதுக்காகனா bjpக்கு தமிழ்நாட்டிலே வெஸ்ட் பெங்காலே பூத் லெவல் ஏஜென்ட்லாம் கிடையாது. அப்ப ஆளு வந்து கிடைக்காது. ஆளு கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? எப்பா நீ அந்த தொகுதியில இருக்கியா, வா இந்த பூத்ல ஏஜென்ட்டா மாறிக்க அப்படின்னு சொல்லி மாத்தணும். bjpக்கு வசதி பண்ணி கொடுக்கணும்ன்றக்காக ஒரே நாள்ல சட்டத்தையே மாத்துது இந்த தேர்தல் ஆணையம். இதுல சொல்லுங்க, திமுகவும் congress உம் தேர்தல் ஆணையத்தை வலுவிழக்க வைக்குதா? சுதந்திர தன்மையிலிருந்து முழுக்க முழுக்க அந்த அமைப்பை நாசப்படுத்தக்கூடிய வேலையை ஈடுபடுவது bjp தான் அப்படின்றது சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அப்போ இங்க முதலமைச்சர் தொகுதியில ஓட்சோரின்றது பொய், அது அப்பார்ட்மெண்ட் வீடுன்னு தெரியாம ஒரே வீடுன்னு நினைச்சு பேசுனது பொய், அதையும் தான் கண்டுபிடிக்காம இன்னொருத்தர் கக்கன பொய்ய அந்த பொய் இங்க பொய்ன்னு அம்பலப்படுத்தின பிறகு கூட மறுபடியும் அதே பொய்யை பேசக்கூடிய ஒரு துணிச்சல் ஒன்றிய நிதி அமைச்சருக்கே வருது. அவருக்கு அதை தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து கோட்டால வந்து எம்பி ஆகக்கூடியவங்க, கோட்டால வந்துட்டு அமைச்சராகக்கூடிய அரிய வகை ஏழைகள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அதனாலதான் அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணுன்றக்காண்டி தான் இந்த வீடியோவை நம்ம ரெடி பண்ணோம். நன்றி.